மீன்பிடி தொழிலில் ஆண்களைப் போல மீனவ பெண்களும் சாதித்து வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த சின்னப்பாலம் மீனவ கிராமத்தில் நானூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் மீன்பிடி தொழிலை செய்து வாழ்ந்து வருகின்றனர்.
பெண்கள் வந்து பாசி எடுக்க போகுங்க, வலைக்கு போகுங்க. ஆணும் பெண்ணுமா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வலைக்கு போவாங்க. வலை வலை பிடிக்க போவோம், மீ மீன் வலை இழக்க போவோம், நண்டு வலை இழக்க போவோம். தீவில் தங்கியிருப்போம். நாலு நாள் மூணு நாளைக்கு தங்கியிருந்து நண்டு மீன் பிடிக்கவோ நண்டு பிடிச்சிட்டு வரவோ, அதான் தீவில் தங்கியிருந்து நண்டு பிடிச்சிட்டு வருவோம். இது நான் என் வீட்டுக்காரருமா போய்கிட்டு இருந்தோம். இப்போ என் வீட்டுக்காரர் ஆனோடனே நான் தனியாக ஒத்தாலும் போனாலும் போவேன். என் மகன் சும்மா இருந்தான்னா அவனை கூட்டிகிட்டு போவேன்.
மீனவ குடும்பத்தில் உள்ள ஆண்களின் வருமானத்தை மட்டும் எதிர்நோக்கி இல்லாமல் அதற்கு மாற்றாக பெண்களும் வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்று நினைக்கின்றனர். இதனால் பெண்கள் தாங்களும் கடலுக்கு சென்று மீன்கள் நண்டுகளை பிடிக்க போகலாம் என்று முடிவெடுத்து கடந்த சில வருடங்களாகவே கடலுக்குள் சென்று தங்கி மீன் பிடிக்கும் தொழிலை பெண்களும் செய்து வருகின்றனர்.
நாங்கள் ஆண்கள் இல்லாமையும் பெண்கள் போகுதுவோ கடலுக்கு நண்டு பிடிக்க போகிறோம். ஆண்களும் ஒரு சத்த போவோம் பெண்களோட. அப்போ நாங்கள் வந்து இப்படி பிடிச்சி தான் கொண்டு வந்து எங்களுக்கு பொழப்பு அதுதான், மறு எந்த பொழப்புமே இல்லை. ஆண்களுக்கு பெரிய கடலுக்கு போனால் அங்கே போக விட மாட்டேங்கிறாங்க, அடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க. அதனாட்டு நாங்கள் இந்த சின்ன தொழுதுவை பார்த்து தான் சாப்பிடுதுவோ. எங்கள் பிள்ளை குட்டிகளுக்கு அதுதான் உதவி. நாங்கள் சீக்கு புனி பார்க்கணும். அதனாட்டு நாங்கள் பெண்கள் போகிறோம். இப்படி அரசாங்கம் எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்குது, உதவி செய்ய மாட்டேங்குது.
பிடித்து வருகின்ற நண்டுகள் மீன்களை சந்தைப்படுத்தி கிடைக்கும் வருமானத்தை வைத்து தங்களது குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை பராமரித்து குடும்ப வாழ்க்கையை நகர்த்தி வருகின்றனர். ஆண்களுக்கு நிகராக மீனவ பெண்களும் கடலில் எதிர்நீச்சல் போடுவது மற்ற பெண்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமைகிறது.